ஃப்ரெண்ட்ஸ், BEL நிறுவனத்தில் தான் வந்து ஒரு புதிய வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஜாபோட ரோலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எஸ்சி லெவலில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து நைன்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Bharat Electronics Limited பெல்லிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் வந்து என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து அந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் இணைச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபீஸ் பேமெண்ட்டுமே நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து அறுநூறுபா வந்து ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து உங்களுக்கு வந்து வரும். அந்த ஃபீஸை வந்து நீங்கள் எஸ்பிஐ கலெக்ட் மூலியமாக நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். அது எப்படி பே பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனுமே இங்கே கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் போஸ்டரில் சென்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கான அட்ரஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் போஸ்டரில் சென்ட் பண்ண போகிறீங்க. ரேஷர் போஸ்ட்டில் தான் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் நைன்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து ஹெல்ப்லைனுக்கு வந்து இமெயில் ஐடி கான்டாக்ட் நம்பர்லாம் இருக்குது. இந்த நம்பருக்கு இமெயில கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சீனியர் இன்ஜினியர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள், சீனியர் இன்ஜினியர் கேட்டகரிக்கு வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சேலரி வந்து இருக்கும். ஐம்பதாயிரங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வந்து வரும். ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு அதிகபட்சமாக முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சீனியர் இன்ஜினியர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எந்தெந்த டிசிப்ளினில் வந்து எடுக்கிறாங்கன்னா சீனியர் இன்ஜினியர்லேயே வந்து பாருங்கள் ஃபிசிக்கல் டிசைன் இன்ஜினியர் கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா எம்இஎம் டெக் இல்லைனா வந்து பாருங்கள் விஎல்எஸ்ஐ டிசைன் மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் ஒரு டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அப்ராக்சிமேட்டாக சேலரி வந்து பாருங்கள் பதினாலு லட்ச ரூபா வந்து பர் ஆனம்க்கு வந்து சேலரி இருக்கும். உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் எண்பதாயிரத்துக்கு மேலே தான் சேலரி வந்து வரும். அடுத்து சீனியர் இன்ஜினியர் கேட்டகரியிலே இன்னொரு கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் பிஇ பிடெக்கில் வந்து எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங், பிஇ பிடெக்கில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கும் சம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எந்தெந்த டிசிப்ளின் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எலக்ட்ரானிக்ஸோ இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷனோ இல்லைனா டெலிகம்யூனிகேஷன் இந்த மாதிரி நீங்கள் எந்த டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஜாபோட நேச்சருமே வந்து இங்கே இருக்குது. நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள் எப்படி உங்களுக்கு ஜாபோட நேச்சர் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதை ஒன் பை ஒன்னாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.